ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். திங்கட்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. நேற்றைய தினத்தில் சபையில் ஆராதனைகள், யூத் ஃபெலோஷிப் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாய் ஆசீர்வாதமாய் நடைபெற்றிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அவைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லி அநேகருடைய மின் அஞ்சல் மூலமாய் நான் கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த தினத்தில் நம்முடைய தியானத்திற்காக 2 பேதுரு முதலாம் அதிகாரம் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். 2ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. கிருபையும் சமாதானமும் நம்முடைய வாழ்க்கையில பெருகுவது எப்பொழுது என்று கேட்டால், தேவனாகிய கர்த்தரையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினாலே தேவ கிருபையும் சமாதானமும் பெருகுகிறது. அப்படி பெருகும் பொழுது என்ன நடக்கிறது என்று அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே. அதாவது இந்த அறிகிற அறிவு நமக்கு உண்டாகும் பொழுது என்ன ஏற்படுகிறது? ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதும் அன்றி. அல்லேலூயா. அப்போ அவரை அறிகிற அறிவு நம்மில் பெருக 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 நடக்கிறது என்ன? ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தருகிறது. தந்தருளினதும் அன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையான அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதாவது தேவனை அறிகிற அறிவு, கர்த்தரை அறிகிற அறிவு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டால் நடக்கிறதான காரியத்தை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தருகிறது. அவரை அறிகிற அறிவு திவ்ய வல்லமையினாலே இந்த காரியத்தை நமக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நாம் தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக இருக்கும்படி. இச்சையும் திவ்ய சுபாவம் ஒரே இடத்துல இருக்க முடியாது. அப்போ அதற்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திங்கட்கிழமை காலையில் அதை மறந்து விட வேண்டாம். எதை மறந்து விட வேண்டாம்? தேவனாகிய கர்த்தரையும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினாலே. ஓ ஹல்லேலூயா.
அவரை அறிகிற எவ்வளவுக்கு எவ்வளவாய் அவரை அறிகிறோமோ, அவரை பற்றி அறிகிற அறிவில்லை, அவரை பற்றி கேள்விப்பட்ட அறிவில்லை கிடையாது. அவரை நாம் அனுபவபூர்வமாய் அறிகிற அறிவு. I know him. யாரை பற்றியாலும் நம்ம கேட்குறோம்னு வச்சுங்களேன், இவரை தெரியுமான்னு அவரை பற்றி தெரியும். அவரை பற்றி தெரியுங்கிறதுக்கும் அவரை தெரியுங்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அப்போ ஆண்டவரை பற்றி தெரிகிறது பிரயோஜனம் இல்லை. அவரை அறிகிற அறிவினாலே நாம் என்ன செய்கிறோம்? கேட்டுக்கு தப்பித்துக் கொள்கிறோம். திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாறிவிடுகிறோம். ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டி யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். அதை இந்த நாளிலே நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படி தேவநாயக கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஏனென்று கேட்டால், அது இல்லாதபடி இந்த உலகத்தில் ஜீவித்தால் நாம் உலகத்தின் இச்சைகளுக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது, கேட்டுக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனால் அவரை அறிகிற அறிவினால் வளர்ந்தால் தப்பித்துக் கொள்வோம் என்கிறது மாத்திரமல்ல, அந்த வாக்குத்தத்தங்களை நமக்குள்ளே சுதந்திரித்துக் கொள்வோம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலே தந்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே கர்த்தாவே, ஓ ஹல்லேலூயா, உம்மை அறிகிற அறிவினாலே நாங்கள் இந்த உலகத்தின் கேட்டுக்கு தப்பித்துக் கொள்ள மாத்திரமல்ல, ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் தேவையான சகல வாக்குத்தத்தங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு அந்த வல்லமையில இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும், எதிர்காலம் முழுவதும் நடக்க அந்த கிருபையால் எங்களை நிறைத்தருளும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உம்முடைய மகா மேன்மையான கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நினைக்க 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 எங்கள் உள்ளங்கள் நன்றியால் பொங்கட்டும், துதியினால் நிரப்பப்படட்டும், உமக்கென்று வாழ வேண்டும் என்ற வைராக்கியத்தை தரட்டும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. God bless you abundantly again and again and again and again. Amen.